கன்னி ராசிக்காரர்களே, உங்களுடைய ராசிக்கு 5வது ராசியிலே இந்த 2017ஆம் ஆண்டு பிறப்பதனால் உங்களுடைய கனவுகளெல்லாம் நனவாகக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். உங்களுக்கு பெரிய பலமே சனி பகவான் தான். உங்களுடைய யோகாதிபதியும் அவர்தான். அவருடைய வீட்டிலே இந்த சந்திரன் அமர்வதனால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இந்த வருடம் முழுக்க சனி பகவான் நன்றாக இருப்பதனால் புது தொழில் தொடங்குவது, புது முதலீடுகள் செய்வது, புது வேலையில் சென்று அமர்வது போன்ற நல்ல பலன்களெல்லாம் உங்களுக்கு நடைபெறும். ஆனால் உங்களுடைய ராசிக்குள்ளேயே குரு பகவான் நின்று கொண்டிருக்கிறார். ஆகஸ்ட் மாதம் வரை குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இல்லாததனால், ஜென்ம குருவாக நீடிப்பதனால் எதை தொட்டாலும் அதில் தடங்கல்கள் இருந்து கொண்டே இருக்கும். அலைச்சலும் சின்ன சின்ன ஏமாற்றங்களும் இருந்து கொண்டே இருக்கும். கவனமாக இருங்கள். குறிப்பாக பண விஷயத்திலே எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மருத்துவரின் ஆலோசனையின்றி எந்த மருந்தும் வேண்டாம். அதாவது திடீரென்று எமர்ஜென்சி என்று நினைத்து கொண்டு மெடிக்கல் ஷாப்பில் போய் எனக்கு தலைவலிக்கிறது மாத்திரை கொடுங்கன்னெலாம் கேட்க வேண்டாம். அதையெல்லாம் நீங்கள் தவிர்த்துவிட்டு மருத்துவரின் ஆலோசனை பெற்று மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. மற்றபடி கேது பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். ராகுவும் ஜூலை மாதத்திற்கு பிறகு மிக அற்புதமான லாபஸ்தானத்திலே வந்து அமர்கிறார். எனவே எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஜென்மகுரு இருப்பதனால் ஆகஸ்ட் மாதம் வரை ஜென்மகுரு இருப்பதனால் கணவன் மனைவிக்குள்ளே கருத்து மோதல்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் கவனமாக இருங்கள். இந்த வருடத்திலே 26/2/2017 முதல் 11/4/2017 வரை செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 8வது வீட்டிலே சென்று மறைவதனால் அந்த காலகட்டத்திலே சிறு சிறு விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருங்கள். சகோதரங்களுடனும் கருத்து மோதல்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. அந்த காலகட்டத்திலே கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. மற்றபடி இந்த வருடம் உங்களுக்கு மகிழ்ச்சியூட்டக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய யோகாதிபதியாகிய சுக்கிரன் 5 மாதங்கள் தொடர்ந்து உங்களுடைய ராசிக்கு 7வது வீட்டிலே உச்சம் பெற்று அமர இருப்பதனால் நீண்ட நாட்களாக திருமணம் தள்ளி போனவர்களுக்கு திருமணம் எல்லாம் முடியும். வீடு வாங்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். வீடு சம்பந்தப்பட்ட வழக்கு நல்ல விதத்திலே நல்ல தீர்ப்பெல்லாம் கிடைக்கும். வியாபாரம் உங்களுக்கு யோகத்தை அள்ளித்தரக்கூடியதாக இருக்கும். சந்தை நுணுக்கங்களை எல்லாம் அறிந்து கொண்டு அதற்கேற்ப நீங்கள் புது முதலீடுகள் செய்து வியாபாரத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். லாபம் அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகள் தீரும். பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகும். உத்தியோகத்திலே இருந்து வந்த கெடுபிடிகள் எல்லாம் உங்களுக்கு குறையும். மே மாதத்திலிருந்து உத்தியோகத்திலே திடீர் யோகம் உண்டு. பதவி உயர்வு, சம்பள உயர்வையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மற்றபடி இந்த புத்தாண்டானது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை அள்ளித்தரக்கூடிய ஆண்டாக சிறப்பாக அமையும். மேலும் நல்லது நடக்க அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று வாருங்கள். குறிப்பாக ஏகாதசி திதி நாளிலே சென்று வணங்கி வாருங்கள் பெருமாளை. அதே போல தாயாரை இழந்த பிள்ளைகளுக்கு உதவுங்கள். எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும்.